LRT 3 இலகு ரயில் செப்டம்பர் 30 சேவையை தொடங்கும், அந்தோனி லோக் அறிவிப்பு. ஆயர் கூனிங் சட்டமன்ற இடைத்தேர்தல், தேசிய முன்னணிக்கு உள்ளூர் வேட்பாளரே தேவை, சரவணன் கருத்து. பெட்டாலிங் ஜெயா மாநகர் மன்றத்திற்கு உட்பட்ட இடங்களில் மின் சிகரெட்டுகளை விற்பதற்கு எந்த ஒரு உரிமமும் வழங்கப்படவில்லை. உத்தேச நெரிசல் கட்டணம் நகரங்களில் போக்குவரத்து நெரிசலை 20 விழுக்காடு குறைக்க முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது, Zaliha கருத்து. பூச்சோங்கில் காதலை ஏற்க மறுத்த பெண்ணை தாக்கிய சந்தேக நபருக்கு போலீஸ் வலைவீச்சு.
கிள்ளானில் பண்டார் உத்தாமாவையும் ஜோஹான் சத்யாவையும் இணைக்கும் LRT 3 இலகு ரயில் வரும் செப்டம்பர் 30ஆம் திகதி சேவையை தொடங்கும். அதன் கட்டுமானம் தற்போது 98.16% விழுக்காடு பூர்த்தி அடைந்திருப்பதாக போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் மக்களவையில் தெரிவித்தார். கட்டுமானம் ஜூலை 31ஆம் தேதி முழுமை பெற்றதும் அதன் மேலாண்மை தேசிய வசதி கட்டமைப்பு நிறுவனமான பிரசரணாவிடம் ஒப்படைக்கும் என அவர் கூறினார். மொத்தம் 37.8 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த LRT 3 சேவையின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பயணிகள் இல்லாமல் சோதனை ஓட்டங்கள் 2 கட்டங்களாக நடத்தப்படும். விதிமுறை பின்பற்றல், ஆயுள், ரயில் அமைப்பின் பாதுகாப்பு மற்றும் SOP இயக்க நடைமுறைகளில் அந்த சோதனை ஓட்டங்கள் கவனம் செலுத்தும். முதன்மை குத்தகைதாரரான சத்யா உத்தாமா LRT 3 சென்றியான் பர்ஹாட் மேற்கொள்ளும் FFR எனப்படும் தவறில்லாத சோதனை ஓட்டத்துடன் ஏக காலத்தில் அந்த சோதனை ஓட்டங்கள் நடைபெறும். ஏப்ரல் மத்தியில் தொடங்கி ஜூன் மாத இறுதி வரை, அதாவது 75 நாட்களுக்கு அவை மேற்கொள்ளப்படும். FFR சோதனையின் முடிவுகளை பாதுகாப்பு, SOP மற்றும் ரயில் அமைப்பின் உத்தரவாதம் ஆகியவற்றின் அடிப்படையில் தரை பொது போக்குவரத்து நிறுவனம் மதிப்பீடு செய்யும் என அந்தோனி லோக் தெரிவித்தார். அவ்விரு சோதனை ஓட்டங்கள் முழுமை பெற்றதும் ஜூலை தொடங்கி சுமார் 60 நாட்களுக்கு பரிச்சார்த்த முறையில் பயணங்கள் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்தார்.
மாநகருக்குள் நுழைய வாகனமோட்டிகளுக்கு நெரிசல் கட்டணம் விதிப்பதன் மூலம் தலைநகரில் போக்குவரத்து நெரிசலை 20 விழுக்காடு குறைக்க முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் Zaliha முஸ்தாபா அதனை தெரிவித்துள்ளார். அத்திட்டம் வெற்றியளிக்க வேண்டும் என்றால் கட்டண விகிதத்தை மிக குறைந்த அளவுக்கு நிர்ணயிக்க முடியாது. மாறாக வாகன ஓட்டிகள் அச்சாலைகளை பயன்படுத்துவதை தடுக்கும் அளவுக்கு அந்த விகிதம் அமைந்திருக்க வேண்டும் என்றார் அவர். அதே சமயம் வாகன ஓட்டிகளுக்கு சுமையை ஏற்படுத்தும் அளவுக்கு கட்டணத்தை ஒரேடியாக உயர்த்திவிடவும் முடியாது என மக்களவையில் அமைச்சர் கூறினார். நியூயார்க்கில் அமலில் உள்ள எலக்ட்ரானிக் லைசன்ஸ் பிளேட் ரீடர், சிங்கப்பூரில் அமல்படுத்தப்படும் எலக்ட்ரானிக் ரோட் பிரைசிங் ஆகிய முறைகளையும் அரசாங்கம் ஆராய்ந்து வருகிறது. லண்டனில் உள்ள கன்ஜெஷன் சார்ஜ் ஜோன், ஜகார்த்தாவில் உள்ள ரோட் ஸ்பேஸ் ரேஷனிங் திட்டங்களும் பரிசீலனையில் உள்ளன. இந்த வேளையில் இந்த நெரிசல் கட்டண முறை ஒரு முழுமையான ஒருங்கிணைக்கப்பட்ட பொது போக்குவரத்து முறையை கொண்டிருப்பதற்கு முன்பாக நகரங்களில் அமல்படுத்தப்படுவதற்கு ஏற்றதல்ல என்ற போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லோக்கின் கருத்தை டாக்டர் Zaliha ஏற்றுக்கொண்டார். மோசமான இணைப்பு வசதி காரணமாக பொது போக்குவரத்தை விட சாலை பயனர்கள் சொந்த வாகனங்களை கொண்டு வருவதை விரும்புவதே அதற்கு காரணமாகும். இந்த நிலையில் நியாயமான, சமமான மற்றும் பயனுள்ள அமலாக்கத்தை உறுதி செய்வதற்காக சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்புகளையும் உள்ளடக்கிய கலந்தாய்வுகள் தொடர்ந்து நடத்தப்படும் என அவர் சொன்னார். மாநகரில் உச்ச நேர நெரிசல்களை குறைக்கும் நோக்கில் 2040 கோலாலம்பூர் போக்குவரத்து பெருந்திட்டத்தின் கீழ் இந்த உத்தேச திட்டம் பரிசீலிக்கப்படுவதாக முன்னதாக டாக்டர் Zaliha கூறியிருந்தார்.
பேராக் தாப்பா நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அயர் குனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலில் உள்ளூர் வேட்பாளரே தேசிய முன்னணிக்கு பொருத்தமானவராக இருப்பார். தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரும் மஇகா தேசிய துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவ்வாறு கூறியிருக்கின்றார். 2008 முதல் தாப்பா எம்பியாக இருந்து வரும் தமது அனுபவத்தில் வெளியாரின் பங்கேற்பை தொகுதி வாக்காளர்கள் அவ்வளவாக விரும்புவதில்லை என சரவணன் கூறினார். எனினும் அவ்வேட்பாளர் யார் என்ற இறுதி முடிவு அம்னோவை பொறுத்தது. யார் வேட்பாளர் ஆனாலும் வாக்காளர்கள், குறிப்பாக இந்தியர்களின் ஆதரவை திரட்டுவதில் மஇகா கடுமையாக உழைக்கும் என அவர் தெரிவித்தார். அந்த தொகுதியில் உள்ள 6 மாவட்ட வாக்களிப்பு மையங்களில் இந்திய வாக்காளர்களின் எண்ணிக்கை சுமார் 4600 பேர் அல்லது 12 விழுக்காட்டினர் அவர். ஆனால் தேசிய முன்னணியின் வெற்றியை உறுதி செய்ய 18,000க்கும் மேற்பட்ட மலாய் வாக்காளர்களைத்தான் குறிவைக்க வேண்டும். காரணம், ஒற்றுமை அரசாங்கத்தில் தேசிய முன்னணியுடன் பக்காத்தான் அரப்பான் ஒத்துழைப்பதால் இந்திய, சீன அல்லது பூர்வக்குடி மக்களின் ஆதரவை பெறுவது கடினமல்ல என சரவணன் சுட்டிக்காட்டினார். ஆயர் குனிங் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த 59 வயது இஷாம் ஷருடின் கடந்த வாரம் சனிக்கிழமையன்று மாரடைப்பால் காலமானதை அடுத்து அந்த தொகுதி காலியாகியுள்ளது. 15வது பொதுத் தேர்தலில் தேசிய முன்னணி 2213 வாக்குகள் பெரும்பான்மையில் அந்த தொகுதியை கைப்பற்றியது.
அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்ட 5000 இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி மாதிரிகளில் சுமார் 50 விழுக்காடு உள்ளூர் வெள்ளை அரிசியுடன் கலந்திருப்பதை மலேசிய விவசாய ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனத்தின் பயோடெக்னாலஜி மற்றும் நானோ தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையம் நடத்திய ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உள்நாடு மற்றும் இறக்குமதி செய்யப்பட்ட வெள்ளை அரிசியை வேறுபடுத்தி அறியக்கூடிய DNA வரிசை முறை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நடத்தப்பட்ட ஆய்வில் இது கண்டுபிடிக்கப்பட்டதாக மார்டி பயோடெக்னாலஜி மற்றும் நானோ டெக்னாலஜி ஆராய்ச்சி மையத்தின் மூத்த ஆராய்ச்சி அதிகாரி முகமது ஷாரில் ஃபிர்டாஸ் கூறினார். இந்த 5000 மாதிரிகள் அதிகாரிகள் நடத்திய பல நடவடிக்கைகளில் பறிமுதல் செய்யப்பட்ட 55 அரிசி மூட்டைகளிலிருந்து எடுக்கப்பட்டது. ஒவ்வொரு அரிசி மூட்டையிலிருந்தும் 95 மாதிரிகள் எடுக்கப்பட்டன. 3 முதல் 5 நாட்களுக்குள் 950 மாதிரிகளில் எங்களால் ஆய்வு நடத்த முடியும் என அவர் தெரிவித்தார். உள்நாட்டு வெள்ளை அரிசியின் ஒருங்கிணைந்த செயல்பாடுகளுக்கான சிறப்பு பணிக்குழுவை உருவாக்கிய போது வெள்ளை அரிசி விநியோகிப்பை அடையாளம் காண்பதற்கு 2023ஆம் ஆண்டின் இறுதி முதல் 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரையிலான கால அவகாசத்தை விவசாய மற்றும் உணவு உத்தரவாத அமைச்சு நிர்ணயித்தது. இந்த ஆய்வின் முடிவை நெல் மற்றும் அரிசி ஒழுங்குமுறை ஆணையம், உள்நாட்டு வர்த்தகம், வாழ்க்கை செலவின அமைச்சருக்கு சமர்ப்பித்துள்ளோம் என அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
ஜலான் சைட் புத்ராவில் உள்ள அங்கீகரிக்கப்படாத விளம்பர பலகைகளை இடிக்கும் நடவடிக்கையை கோலாலம்பூர் மாநகர் மன்றம் மேற்கொண்டது. புகார்களை பெற்ற பின்னர் விளம்பர பலகை உரிமையாளர்களுக்கு 3 அமலாக்க அறிவிப்புகளை வழங்கியதாக கோலாலம்பூர் மாநகர் மன்றம் தனது முகநூலில் பதிவேற்றம் செய்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது. DBKL அதன் adu@KL இணையம் வாயிலாக அங்கீகரிக்கப்படாத மேம்பாடு தொடர்பாக 1982ஆம் ஆண்டு சட்டத்தின் பிரிவு 26(1)(b) மற்றும் பொது இடத்தில் தடைகள் ஏற்படுத்தியது தொடர்பாக சாலை, வடிகால் மற்றும் கட்டிடச் சட்டம் 1974 பிரிவு 46(1)(a) ஆகியவற்றின் கீழ் விளம்பர பலகையின் உரிமையாளருக்கு நோட்டீஸ்கள் விநியோகிக்கப்பட்டன. செயல்பாடுகளை நிறுத்தவும் இடித்து அகற்றவும் உபகரணங்களை அழிக்கவும் உரிமையாளருக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டன. எனினும் ஒரு கட்டமைப்பை மட்டுமே உரிமையாளர்கள் அகற்றியிருந்தனர். இதன் விளைவாக 2 அங்கீகரிக்கப்படாத விளம்பர பலகைகளை இடித்த பின்னர் அங்கிருந்த அனைத்து குப்பைகளையும் கோலாலம்பூர் மாநகர் மன்றம் அகற்றியது. மேலும் சாலைகளை தொடர்ந்து கண்காணித்து தேவைப்படும் இடங்களில் நடவடிக்கை எடுக்கப்படவிருப்பதாக கோலாலம்பூர் மாநகர் மன்றம் தெரிவித்துள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
காதலை ஏற்க மறுத்ததால் பெண்ணை தாக்கிய ஆடவனை சிர்டாங் போலீஸ் தேடி வருகின்றது. பாதுகாவலராக பணிபுரியும் 32 வயது அந்த உள்ளூர் பெண் நேற்று பிற்பகல் வாக்கில் அது குறித்து புகார் அளித்ததாக மாவட்ட போலீஸ் தலைவர் ஏ. அன்பழகன் தெரிவித்தார். பிப்ரவரி 25ஆம் தேதியன்று பூச்சோங்கில் உள்ள ஓர் அடுக்குமாடி குடியிருப்பின் பாதுகாப்பு சாவடியில் பெண் பாதுகாவலரை ஒரு நபர் தாக்கும் வீடியோ முன்னதாக Facebookகில் வைரலானது. அப்பெண்ணுக்கு அறிமுகமான அவ்வாடவர் சம்பவத்தின் போது அவரை நெருங்கி காதலிப்பதாக கூறியுள்ளார். அப்பெண் அதனை நிராகரிக்கவே கோபமடைந்த அந்த நபர் மடக்கும் கத்தியால் அப்பெண்ணின் கழுத்தில் தாக்க பாய்ந்துள்ளார். நல்ல வேளையாக அதை அப்பெண் தடுத்து விட்டார். என்ற போதும் பின்னர் அதிகாலை 3:30 மணி அளவில் அதே ஆடவர் திரும்ப வந்து அப்பெண்ணின் தலையில் அடித்தும் கழுத்தை நெரித்தும் உடல் ரீதியாக தாக்கினார். பாதிக்கப்பட்டவரின் சக பணியாளர் தலையிட்டு தாக்குதல் மோசமாவதை தடுத்தது வீடியோவில் தெரிகிறது. சம்பவத்தின் போது அப்பெண்ணுக்கு அவ்வாடவர் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அன்பழகன் கூறினார். இதையடுத்து சந்தேக நபரை கண்டுபிடித்து கைது செய்ய போலீசார் தீவிரமாக செயல்பட்டு வருவதாக அவர் சொன்னார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
சூடான் ராணுவ போக்குவரத்து விமானம் ஒன்று கார்த்தோம் புறநகர் குடியிருப்பு பகுதியில் விழுந்து நொறுங்கியதில் 46 பேர் உயிரிழந்தனர். சூடானின் மிகப்பெரிய ராணுவ தளத்திற்கு அருகே அந்த அன்டோனோவ் விமானம் செவ்வாய்க்கிழமையன்று இரவில் விபத்துக்குள்ளானது என வட்டார அரசாங்கம் அறிவித்தது. அந்த விமானம் புறப்பட்ட போது விபத்துக்குள்ளானதில் அதிலிருந்த ராணுவ அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களில் சிலரும் கொல்லப்பட்டனர். இந்த விபத்தில் இதர 10 பேர் காயம் அடைந்ததாக கூறப்பட்டிருக்கிறது. இதற்கு முன் அந்த விபத்தில் 19 பேர் இறந்ததாக ராணுவம் ஆதரவை கொண்ட சுகாதார அமைச்சு தெரிவித்திருந்தது. திடீரென மிகப்பெரிய வெடிப்புச் சத்தம் கேட்டதோடு பல வீடுகளும் சேதம் அடைந்ததாக இச்சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறியிருக்கின்றார்கள். விபத்தை தொடர்ந்து அருகேயுள்ள குடியிருப்பு பகுதிகளில் மின் விநியோகம் தடைப்பட்டது. இந்த விபத்தில் காயம் அடைந்தவர்களில் சிறுவர்களும் அடங்குவர். காயம் அடைந்த அனைவரும் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அந்த விமான விபத்துக்கு தொழில்நுட்ப கோளாறு காரணம் என ராணுவ தகவல்கள் தெரிவித்தன. ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட இலுஷின் விமானத்தை சுட்டு வீழ்த்தியதற்கு தாங்கள் பொறுப்பேற்பதாக ராணுவத்துடன் சண்டையிட்டு வரும் துணை ராணுவ ஆதரவு படைகள் கூறிக்கொண்ட ஒரு நாளுக்கு பிறகு இந்த விபத்து நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.